Praise Lord brothers and sisters. இன்னைக்கு நம்ம ஒரு கவுன்சிலிங் செஷன் தான் பார்க்க போறோம். ஏன்னா அப்பாட்ட வந்து நிறைய பேர் கவுன்சிலிங் கேட்பாங்க. ஆஹ் பாஸ்டரா வந்து அவங்க வந்து நிறைய பிரசங்கங்கள் நிறைய பண்ணாலும் கவுன்சிலிங் வந்து அவங்களுக்கு கொடுத்த ஆண்டவர் கொடுத்த ஒரு மிகப்பெரிய அழைப்பு தான். ஏன்னா அவங்க வந்து ஊழியத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி இருந்தே தனிப்பட்ட முறையில நிறைய பேர் சந்திச்சு வந்து கவுன்சிலிங் கொடுத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. இப்பவும் ஊழியத்துக்கு வந்ததுக்கு அப்புறமும் அநேகருக்கு வந்து அவங்க கவுன்சிலிங் கொடுத்துட்டு தான் இருக்காங்க. அதனால அதுல வந்து அவங்க எப்படி கவுன்சிலிங் கொடுப்பாங்க அப்படின்ற பத்தி இந்த வீடியோலயும் நம்ம ஒரு டாபிக் பத்தி நம்ம பார்க்கலாம். இப்ப வந்து பொதுவா வந்து உங்ககிட்ட நிறைய பேர் கவுன்சிலிங் கேட்க வருவாங்க. அப்ப கவுன்சிலிங் கேட்கறப்ப என்ன கேட்பாங்கன்னா, உம் இந்த மாதிரி நான் எவ்வளவு prayer பண்ணாலும் எனக்கு வந்து ஒரு சில காரியம் வந்து தடையா இருக்குன்னே சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி இருக்கவங்கள என்ன மாதிரி தடைன்னு சொல்லுவாங்க, இல்ல எந்த மாதிரி இருக்கவங்களுக்கு வந்து நீங்க எப்படி கவுன்சிலிங் கொடுப்பீங்க?
நிறைய பேர் தடை வந்து ஆவிக்குரிய பூமிக்குரிய தடைகளை பற்றி பேசுவாங்க. ஏன் ஜெபிக்க முடியலை அப்படிம்பாங்க, ஜெபிக்கவே முடியலை, வேதம் வாசிக்க முடியலை, சோத்திரம் பண்ண முடியலை, ஆவிக்குரிய எனக்கு வந்து ஒரு ஆசீர்வாதத்துக்கு முன்னேற விடாம தடை இருக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
பூமிக்குரிய காரியத்துல திருமண தடைகள், குழந்தை பாக்கிய தடைகள், வேலை வாய்ப்பு, வேலை வாய்ப்புல ப்ரமோஷனுக்கு ஒரு தடையாகி பெறும், வேலை ஸ்தலத்துல தடையாக இருக்கும்.
ம். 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 ம்.
இப்படி பல விதத்துல ஒரு தடைகள் நிறைய இருக்கும். அதில் பிரதானமாய் நிறைய கேட்கறது திருமண தடைகளும் அந்த குழந்தை பாக்கிய தடை தான் எனக்கு ஏன்ட்ட நிறைய பேர் கேட்பாங்க.
ம். ம்.
அதில் மெயினாக கேட்பது, நான் அதுக்கு தேவ ஆலோசனை அதிகமாகி நான் தேவ ஆலோசனை என்ன சொன்னேன், ஆண்டவர்கிட்ட வந்து நான் எப்படி கேட்டுக்கிட்டேன், எப்படி பதில் சொன்னேங்கிறத மட்டும் நான் இப்போ சொல்கிறேன்.
ஏன்னா இந்த மாதிரி தடையில வரவங்களாம் ஏற்கனவே அவங்க நிறைய முயற்சி பண்ணியிருப்பாங்க, அப்படிதானே?
ஆமாம்,
நிறைய திருமணத்துக்கு முயற்சி பண்ணியிருப்பாங்க, குழந்தைக்காவும் நிறைய ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பார்த்திருப்பாங்க. ஜெபத்துலயும் சரி, மித்த மெடிக்கல் ரீதியாவும் சரி, இல்ல அவங்க இதனால சர்ச் பண்றதுனாலும் சரி,
ம், ஆமாம் ஆமாம். அது அதாவது அந்த தடைகள் வந்துட்டா ஆஹ் உடனடியாக ஆண்டவர்கிட்ட வரமாட்டாங்க. இது மனுஷ மனுஷ ரீதியா எங்க எங்க என்னென்ன குறுக்கோழியோ மற்ற காரியமோ என்னென்ன அவங்க ஞானத்துல என்னென்ன பார்க்கணுமோ அது அத்தனையும் அவங்க பார்த்துருவாங்க.
மனுஷ மனுஷ ரீதி ரீதியா என்னென்ன பண்ணணுமோ.
ஆனா வேதம் அப்படி சொல்லலை. வேதம் என்ன சொல்லுன்னா, உனக்கு வந்து ஆபத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உத்தரவாளித்து நீ அறியாது உனக்கு எட்டாமான காரியத்தை நான் செய்வேன்னு சொல்லி எரேமியா முப்பத்தி மூணு மூணுல சொல்லப்பட்டிருக்கு.
ம்.
ஆபத்துல என்னை கூப்பிடு, உனக்கு ஆபத்து வரும்போது உன்னால அது முடியல அப்படிங்கும்போது என்னை நோக்கி கூப்பிடு அப்படிங்கிறதா வேதத்தினுடையது.
ம். ம்.
சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணு பதினஞ்சு சொல்லப்பட்டிருக்கு, நீ அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அருள் செய்வேன், நான் அவனோடு இருந்து தப்புவித்து கனப்படுத்துவேன்.
கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு. ம்.
இப்படி சொல்லியிருக்கு. ஆண்டவர் அந்த அந்த விஷயத்துல ஆபத்துல என்னை நோக்கி கூப்பிடும்போது நான் உனக்கு செய்வேன் அப்படின்னு. அது மாதிரி சங்கீதம் ஐம்பதாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு சொல்லப்பட்டிருக்கு. நீ சோத்திர பலியிட்டு உன்னமானுக்கு செலுத்தி ஆபத்து நாட்கை என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்தும்.
உன்னதமான பொருத்த நிலை செலுத்தி ஆபத்து காலத்தில் நினைவு கூப்பிடு, இப்ப நீ என்னை மகிமைப்படுத்து.
அதாவது எல்லா இதுலையும் கூட ஆண்டவர் சொல்றதான கருத்து, உனக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையில இருந்து நீ வெளியே வரணும் அப்படின்னு சொன்னா, வெளியே வரணும் அப்படின்னு சொன்னா என்னை நோக்கி கூப்பிடுதான் ஆண்டவர் சொன்னார்.
உம் உம்
ஆனா நாம நம்ம அறிவுல என்ன செஞ்சோம், ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே எவ்வளவு தூரம் எங்க எங்க போய் எந்த இந்த முயற்சி அந்த முயற்சி எல்லா முயற்சியும் பண்ணி பார்த்துட்டு கடைசியா தான் நீ ஆண்டவர்கிட்ட வருவாங்க.
கடைசியாதான் அண்ணாக்கு.
என்கிட்ட கேட்க நான் கூட தான் சத்தம் போடுவேன் சில நேரம், எல்லாத்தையும் பண்ணிட்டு ஆண்டவர் வசனம் அப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சத்தம் போட்டு அவங்கள புரிய வச்சு
ஆமா, அது மாதிரி கவுன்சிலிங் இப்ப நம்ம இது பண்றோம் அப்படின்னா எல்லா நேரமே வந்து ஆஹ் ஒரு சாஃப்டான கான்வர்சேஷனா போகாது. அது நிறைய நேரம் கடிந்து கொள்ளுதலாதான் இருக்கும்.
ம்
ஏன்னா நிறைய நேரம் பாத்தீங்க அப்படின்னா மக்கள் வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிடுவாங்க. பண்ணும்போது புத்தீனமா ஏதாவது பண்ணுவாங்க அறியாம.
புத்தீனமா புத்தீனமா அறியாமை பண்ணிருவாங்க,
ஆனா அதை வந்து நம்ம வந்து அதை கடிந்து கொண்டுதான் அதை கவுன்சிலிங் செஷன் வந்து மேக்சிமம்.
புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அப்போ உடனே ஒரு கடினமான கடிஞ்சு கொள்ளும் போது அதுக்கப்புறம் தான் அவங்க அவங்க அதை ஏற்றுக்கொள்வாங்க.
உம் உம்
ஆலோசனை என்பதை ரொம்ப சுருக்கமா சொன்னோன்னு வைங்களேன், இது சாதாரண ஆலோசனை தானே, இதை விட பெரிய ஆலோசனை வேற பாஸ்டர் யாரோ சொல்றாங்களா அப்படின்னு கேட்பாங்க.
உம் ஆமா, இது அசட்டை பண்ணிடுவாங்க.
அது சின்ன ஆலோசனையா இருக்கலாம், பெரிய ஆலோசனையா இருக்கலாம்.
உம் உம்
அந்த நாகமான் கதைக்கு வந்து எலியா சொன்ன போல நீ முழுகுன்னா முழுகணும், அவ்வளவுதான்.
உம்
அதான்
யோர்தான்ல போய் ஏழு முறை முழுகணும்னா முழுகணும்.
நம்ம ஆண்டவருடைய வார்த்தை, இது ஆண்டவர் பேசின வார்த்தை, அவ்வளவுதான்.
நம்ம வந்து உம்
அந்த இதுக்கு நான் ஆலோசனை ஏற்றுக்கொள்கிறேன்ட்டு வரணும்.
உம்
அப்போ அப்போ சில நேரம் அவங்க புரிஞ்சுக்கல அப்படின்னு சொன்னா, சில நேரம் சில கடினமான கடினமா கடினம் கொஞ்சம் கொஞ்சம் கடினமா சொல்லும் போது அவங்க அதை ஏற்றுக்கொள்ளுகிறாங்க.
உம் கொஞ்சம் கடினமாதான் அது. ரெண்டாவது, ஆலோசனைக்கு வந்து வரும்போது மனுஷ ஞானத்தோட நீங்க வரக்கூடாது. நாகமான் அன்னைக்கு எதிர்பார்த்ததெல்லாம் என்னன்னா, நம்ம ஊழியக்காரங்கிட்ட போனோம்னா போய் அப்படியே எண்ணெய் பூசி ஜெபம் பண்ணி நம்மளை குணமாக்குவாங்க.
ம் ம் ம்
ஆனா அங்க எலிசா தீர்க்கதரிசி உள்ள இருந்து என்ன சொல்லுவாருன்னா, அவர் வெளியே வந்து கூட பார்க்க மாட்டாரு. நீ போய் ஏழு, ஆண்டவர் சொல்றாரு, நீ போய் ஏழு தரம் முங்கிட்டு வா அப்படின்னு உடனே அவருக்கு ஒரு மாதிரி கோவம் வந்துரும்.
ம் ம்
இதை கேக்குறக்கா நான் அங்க இருந்து வந்தேன்ற மாதிரி. பா மனுஷ ஞானத்தோட நீங்க ஆலோசனைக்கு வரக்கூடாது. ஆவியானவரே உங்க மூலமா நீங்க உங்க ஊழியக்காரர் மூலமா நீங்க பேசுங்க.
ம் என்ன பேச வர்றீங்க? ம்
நம்ம இப்ப ஒரு ஒரு பிரச்சனைக்கு வருவீங்க, அதுக்கும் ஸ்தோத்திர பலி செலுத்துங்கன்னு சொல்றவங்க சம்பந்தமே இருக்காது. ஆனா ஆவியானவர் அதை தான் உங்களை பண்ண சொல்லுவாரு. அப்படின்றப்ப அதை விசுவாசத்தோட நீங்க ஏத்துக்கொண்டு பண்ணணும். இதுதான் வந்து உலகத்துல குடுக்குற கவுன்சிலிங்க்கும் இங்க குடுக்குற கவுன்சிலிங்க்கும் உள்ள வித்தியாசம்.
கண்டிப்பா. ம் அதாவது நீங்க எதிர்பார்க்கிற பிரச்சனைக்கு தீர்வா இருக்காது, ஆனா வித்தியாசமா இருக்கும்.
ஆமா.
அது ஆவிக்குரிய யுத்தம்.
உம்
அதனால அதனாலதான் நிறைய பேர் ஏமாந்துடுறாங்க. சிலர் வந்து அது சரி சரி ஃபாலோ பண்ணி விடுதலை வாங்குறாங்க.
ஃபாலோ பண்ணி
நிறைய நம்ம
சிலர் வந்து முயற்சி பண்ணாமே வந்து இதெல்லாம் ஒரு ஆலோசனை அப்படின்றவன். இப்ப நாகமான் பாருங்க, அன்னைக்கு வந்து அவர் எடுக்க அந்த யோர்தான்ல முங்கவே இல்லை, இதெல்லாம் ஒரு ஆலோசனையா அப்படின்னு முங்காம போயிருந்தான்னு வைங்களேன், கடைசி வரைக்கும் அவர் குஷ்டரோகியா தான் இருந்திருப்பாரு.
ம் ஆ இருந்திருப்பாரு. ஆமா.
அது ஒரு சின்ன ஆலோசனை தான். ஆனா அவர் அந்த வேலைக்காரன் திரும்பி சொன்னனால, அது கீழ்ப்படிந்து செஞ்சனாலதான் அவருக்கு அந்த பெரிய அற்புதம் நடந்துச்சு அன்னைக்கு அவர் வாழ்க்கையில.
ம் கண்டிப்பா. இந்த மாதிரி நிறைய ஆலோசனை ஆண்டவர் சொல்லியிருக்காரு, நிறைய விஷயத்த சொல்லியிருக்காரு. நல்லா பைபிள் படிக்க சொல்லியிருக்காரு, குறிப்பா ஏசாயா படிக்க சொல்லியிருக்காரு, எசேக்கியேல் எரேமியா படிக்க சொல்லியிருக்காரு.
உம் உம்
நிறைய பேருக்கு வித்தியாச வித்தியாசமா சொல்லுவார்.
உம்
நிறைய சில பேருக்கு நீதிமொழிகள் படிங்கன்னு சொல்லியிருக்காரு, பிரசங்கியை படிங்கன்னு சொல்லியிருக்காரு, மத்தேயு படிங்க அப்படிங்கிறாரு.
உம்
இப்படி நிறைய ஆலோசனை சொல்லியிருக்காரு. நான் ஆனால் பிரதானமாக அதிகமான ஆலோசனை கொடுத்தது என்னன்னா, சங்கீதம் ஐம்பது ஐம்பதாம் அதிகாரம் பதினாலு பதினஞ்சு சொல்லப்பட்டிருக்கு. சோத்திரப்படியிட்டு உன்னதமானவருக்கு பொருத்தனை செலுத்தி ஆபத்து நாட்கள் என்னை நோக்கி கூப்பிடு, நான் விடுவிப்பேன், நீ என்னை மகிமைப்படுத்து. இதில் மூன்று சத்தியம் இருக்கு. அந்த மூன்று சத்தியத்தை தான் நான் உங்கள்கிட்ட விளக்கமாக சொல்லியிருக்கேன். ஒன்று, சோத்திர பலியிடணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும்.
உம்
அந்த சங்கீதம் ஐம்பது கடைசியில் சொல்லுக்கு, சோத்திர பலியிடுவன் என்னை மகிமைப்படுத்துகிறான்.
தேவனை மகிமைப்படுத்துகிறார்.
அப்போ ஆண்டவரை மகிமைப்படுத்துறதான ஒரு பகுதியை சோத்திர பலியிடணும். ஸோ நான் சோத்திர பலி ஏன் முக்கியத்துவம் முக்கியத்துவம்னு சொல்றேன்னா, அதில் அவ்வளோ பவர் இருக்கு.
உம்
நீங்கள் நூறு சோத்திரம் பண்ணாலும் அவ்வளோ பவர் இருக்குது, ஆயிரம் சோத்திரம் பண்ணாலும் அவ்வளோ சக்தி இருக்குது.
உம்
அந்த சோத்திர பலிகள்ல அவ்வளோ பவர் இருக்குது. அந்த பவரை நம்ம பயன்படுத்தணும், அவ்வளோதான். அந்த தடைகளை உடைக்கணும்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த சோத்திர பலியில எடுக்கணும், செலுத்தணும்.
உம்
அடுத்து உன்னதமானவருக்கு பொருத்தனையை செலுத்திடணும்.
ஒரு
இப்போ இந்த பொருத்தனையில ரெண்டு வகை இருக்கு. சரி, இன்னொரு இடத்துல பொருத்தனை பண்ணுன்னு இருக்கும், பொருத்தனை பண்ணுன்னு இருக்கும். இந்த இடத்துல பொருத்தனை செலுத்தணும். அது எப்படின்னா விசுவாசத்தோடு செலுத்தணும்.
உம்
விசுவாசத்தோடு நீங்க ஒரு குறிப்பிட்ட ஒரு காரியத்துக்காக நீங்க வந்து ஆஹ் நான் ஒரு ஊழியருக்கோ ஊழியக்காரங்களுக்கோ நீங்க வந்து விசுவாசத்தோடு ஆஹ் இது ஆண்டவர் எனக்கு செய்ய போறாரு, நான் இந்த முயற்சியில எடுக்க போறேன், இந்த ஆண்டவர் எனக்கு நிச்சயமாய் நிறைவேற்ற போறாருன்னு விசுவாசத்தோடு செலுத்திடுறீங்க.
உம் உம் உம்
அப்படி செலுத்திட்டு ஆபத்தை என்னை நோக்கி கூப்பிடுனா தனி ஜெபமா நீங்க அந்த அறை வீட்டுல போய் த அந்த ரங்கத்துல ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ இந்த உங்க பிரச்சனை அந்த தடைக்கு மட்டும், சும்மா காமனா தேசத்துக்காகவோ சபைக்காகவோ அப்படியெல்லாம் இல்லாம காமனா உங்க பிரச்சனைக்காக மாத்திரம் நீங்க ஜெபிச்சும் போது இந்த மூ இந்த மூன்று காரியத்தை சோத்திர பலி பொருத்தனை செலுத்தி இதை அறை வீட்டுல உட்காந்து நீங்க தனியா ஜெபிக்கும் போது தேவனிலிருந்து விடுவிக்கப்படுறாரு, மகிமைப்படுத்தலாம்.
உம் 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 பொருத்தனை. உம்
நம்ம சாட்சி சொல்லலாம்.
உம்
இதுதான் இதுல நல்ல பவர் இருக்கு.
உம்
இந்த ப அந்த அந்த வல்லமையை நம்ம புரிஞ்சுக்கொள்ளலாம். ஆண்டவருடைய வல்லமையை பிரத்யட்சமா இதை நம்ம சொல்லலாம்.
உம்
அதுல கூட இன்னொரு வசனம் கூட இருக்கு, சங்கீதம் முப்பத்தி ஏழு அஞ்சுல சொல்லப்பட்டிருக்கு, உன் வழியை கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் மேல் நம்பிக்கையாரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
கர்த்தருக்கு ஒப்புவித்து அவர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
நம்ம இந்த மூன்று காரியத்தை அவர் மேல ஒப்புவிச்சுட்டு நம்பிக்கையா இருக்கும்போது காரியத்தை வாய்க்க பண்ணுவார்.
ம். ம். ம்.
இதுல ஒரு பவர் இருக்கு. தடைகள் எந்த தடையா இருந்தாலும் தான் அதை வந்து நீங்க வந்து நிறைய வகையில நம்ம அந்த தடையை போகும், நம்ம போகும்.
ம்.
ஆனா குறிப்பா இந்த வகையில அதிகமாய் போகும். அதுல ஒரு பவர் இருக்கு.
ம்.
அதனால இந்த முறையில நான் நிறைய பேருக்கு கவுன்சிலிங் சொல்லியிருக்கேன். அவங்க ஆண்டவர் நாமத்தை மகிமைப்படுத்தியிருக்காங்க.
ம். ஏன்னா இப்போ ஒரு உதாரணத்துக்கு இப்ப அன்னாளே நீங்க எடுத்துக்கோங்க, அன்னாளே குழந்தை இல்லாம வருவாங்க. வரும்போது அந்த இந்த வசனத்திலேயே அது அடங்கிருதுல.
ம்
அன்னாள் பொருத்தனை செலுத்துவாங்க, அது மாதிரி அழுவாங்க ஆண்டவர் சமூகத்துல உட்காந்து. அப்ப ஏலி கூட கேட்பாரு, நீ வந்து குடிச்சு வெறிச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி.
ம்
அவங்க வந்து அந்த அளவுக்கு அழுவாங்க. அப்புறம் பொருத்தனை செலுத்துவாங்க. இதுதான் அவங்க பண்ண ஒரு விஷயமே. அத அதெல்லாம் கேட்டுதான் ஆண்டவர் வந்து சாமுவேல்ன்ற ஆண் குழந்தை வந்து ஆண்டவர் கொடுத்தாரு.
கண்டிப்பா.
அதனால இந்த வசனத்துக்கும் அன்னாளுக்குமே எவ்வளவு கரெக்டா மேட்ச் ஆகுது.
ம்
அதனால இந்த மாதிரி தடைகளோட, ஏன்னா தடைகளை நீக்குகிற தேவன் தான் நம்முடைய தேவன். எவ்வளவு பெரிய தடையா இருந்தாலும் சரி, நீங்க வந்து கவுன்சிலிங் எடுத்துக்கொள்ளுங்க. நீங்க எடுத்துக்கொள்ளும் போது நீங்க பண்ற ஒரு சின்ன சின்ன மிஸ்டேக்ஸ் வந்து ஆண்டவர் கவுன்சிலிங் மூலமா வெளிப்படுத்துவார் ஆண்டவர். அந்த ஆலோசனையை அசட்டை பண்ணக்கூடாது. ஓகே, இதுல என்ன பெருசா இருக்கு, சோத்திர பலியில என்ன பெருசா இருக்கு அப்படின்ற மாதிரி நினைக்க கூடாது. அது மாதிரி இந்த பொருத்தனையில என்ன இருக்கு அப்படின்னு நினைக்க கூடாது. அதை நம்ம செய்யும் போது மிராக்கிள்ஸ் நடக்கும். ஏன்னா நம்ம பைபிள் ஃபுல்லாமே துதி, ஸ்தோத்திரங்கள், பொருத்தனைகள், இந்த மாதிரி ஜெபங்கள், கண்ணீர் ஜெபம், ஆபத்து காலத்தை நோக்கி கூப்பிடுற ஜெபம், இதெல்லாம் இதுதான் பைபிள் ஃபுல்லாமே.
ம்
நம்ம உலகத்துலதான் மிராக்கிள்காக என்னென்னமோ பண்ணுவாங்க. ஆனா நமக்கு ஆண்டவர் கொடுத்த ஆயுதங்களே இதுதான். அதனால நீங்க இந்த மாதிரி காரியங்கள்ல இது பண்ணுங்க. ஆஹ் இன்னும் உங்களுக்கு ஏதாவது தடைகள், முக்கியமா இந்த இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ண மாதிரி ஏதாவது தடைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்க ஃபோன் பண்ணி அப்பாட்ட வந்து கவுன்சிலிங் நீங்க வாங்கிக்கோங்க. கேட்கிற மட்டும் இல்லாம அதை அப்படியே ஃபாலோ பண்ணுங்க.
ஃபாலோ பண்ண அதான் முக்கியமானது.
உம் அசட்டை பண்ணாம.
அந்த ஆலோசனையை அசட்டை பண்ணாம நிறைய சிலர் வந்து அசட்டை பண்ணுவாங்க. நான் இப்போ பேசும்போதே தெரிஞ்சுக்கலாம்.
உம் அவன் உம்
அப்ப என்ன செய்வாங்கன்னா, எங்க சொன்னாங்க அப்படியா அப்படியான்னு கேட்டுட்டு உடனே வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பி விடுங்க, நான் தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம், உங்களுக்கு விடுதலை கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்படின்னு நான் சொல்லுவேன்.
உம் உம்
ஆனால் அவங்க அதுக்கப்புறம் சொல்ல மாட்டாங்க, கேட்கறதோட சரி.
உம்
இந்த ஆலோசனை அவங்களுக்கு இருதயத்தில் தொட்டுதான் என்னன்னு தெரியலன்ட்டு சிலர் இக்னோர் பண்ணிட்டு போயிடுவாங்க.
உம் உம் ஏன்னா மக்கள் வந்து அவங்களுக்கு விரும்புற மாதிரி கேட்பாங்க.
ஆமா, அவங்களுக்கு விரும்ப.
நாக நாகமான் கதை தான் எப்பயுமே ஆலோசனைன்னு வந்துட்டாலே நாகமானுடைய கதை தான். அப்ப வந்து நாகமான் வந்து எதிர்பார்த்து வந்தது ஒண்ணு, ஆனா தீர்க்கதரிசி சொன்னது ஒண்ணு.
ஆனா அது தீர்க்கதரிசி சொன்னது ரொம்ப சிம்பிளான மெத்தட் தான். ஆனா அவருடைய மனசுக்கு ஏத்த அது ஆலோசனை இல்லாதனால அவர் கோவம் வந்துருச்சு. இது இந்த தண்ணியில நான் குளிக்கிறதுக்கு என் ஊர்லயே நான் குளிச்சிருப்பேன், இந்த ஆலோசனையை நான் கேட்கறதுக்கு நான் அப்பயே பண்ணிருப்பேன் அப்படின்னு நினைக்கக்கூடாது.
<laughs> ம்.
ஆண்டவர் ஆவியானவர் உங்களுக்கு என்ன ஆலோசனை ஊழியக்காரர் மூலம் கொடுக்குறாரோ அது அப்படி அது பாக்குறதுக்கு வந்து எவ்வளவு ஒரு புத்தியினமான காரியம்.
ம். அது தெரிஞ்சாலும் தெரியாட்டாலும் பரவாயில்ல, அது தெரி உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல.
ஆமா, தெரிஞ்சிருந்தாலும் பரவாயில்ல, அத நீங்க அப்படியே ஃபாலோ பண்ணுங்க. இப்போ ஒரு ஏசாயா புக்கு தான் படிக்க சொல்றாங்க, இல்ல லூக்கா தான் படிக்க சொல்றாங்க, நான் ஆயிரம் முறை நான் லூக்கா படிச்சிருக்கேன்னு அப்படின்னு நினைக்காதீங்க. இந்த முறை நீங்க அதை கீழ்ப்படிஞ்சு நீங்க படிங்க. படிக்கும் போது ஆண்டவர் உங்களுக்கான அடைக்கப்பட்ட வாசலை வந்து திறப்பாரு நிச்சயமா.
கண்டிப்பா.
அப்ப ஆண்டவருடைய வாயினால வருகிற ஒவ்வொரு ஆலோசனைக்குமே ஒரு ஜெயம் உண்டு. நீதிமொழிகள் பதினொன்னு பதினாலுல இருக்கு, ஆலோசனை இல்லாத இடத்தில் ஜனங்கள் விழுந்து போவார்கள், அநேக ஆலோசனைக்காரர் உண்டானா சுகம் உண்டாகும். அப்ப ஆண்டவர் வந்து உங்களுக்கு ஆலோசனை தர்றாரு அப்படின்னா உங்களை விழுந்து போன இடத்துல இருந்து தூக்குறதுக்காகவும் உங்களுக்கு சுகத்தை கொடுக்கறதுக்காக தான் ஆலோசனை தர்றாரு. அதனால இதை அசட்டை பண்ணாம முக்கியமா அப்படியே ஃபாலோ பண்ண பாருங்க. ஊழியக்காரர் வாயில இருந்து வர்ற வார்த்தையை ஒண்ணு கூட மிஸ் பண்ணாம அப்படியே பண்ணுங்க. நிச்சயமா கர்த்தர் உங்களை வந்து ஆசீர்வதிப்பார். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். இன்னொரு ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.